பனித்துளிகள் ஜூலை ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கொடுக்கப்பட்ட தலைப்பு இதயமில்லாத மீனவன். கொடுக்கப்பட்ட வசனம் ஒன்று கொரிந்தியர் பத்து இருபத்தி நான்கு. ஒவ்வொருவனும் தன் சுய பிரயோஜனத்தை தேடாமல் பிறனுடைய பிரயோஜனத்தை தேடக் கடவன். ஸ்காட்லாந்தில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் சீனாவில் காவல்காரனாக மிஷனரி பணி செய்த ஹட்சன் டெய்லர் ஒரு முறை பேசின போது ஒரு சம்பவத்தை சொன்னார். சில காலம் இங்கிலாந்துல வசித்து தன் பெயரை பீட்டர் என்று மாற்றிய சீன நாட்டவர் ஒருவர் தன் நாட்டிற்கு என்னுடன் கப்பலில் பயணம் செய்து கொண்டிருந்தார். திடீரென அவரை காணவில்லை. கப்பலின் மேல்தட்டிலிருந்து கீழே விழுந்து விட்டார். பக்கத்தில் இருந்த படகோட்டியிடம் அவர் எங்கே என்றேன். அவர் கீழே விழுந்து விட்டார் என்றான். உடனே தயவு செய்து மீன் பிடிக்கும் வலையை வீசி அவரை காப்பாற்ற மாட்டாயா என்று கெஞ்சினேன். அவன் சற்றும் இரக்கமற்றவனாக, நாங்கள் மீன்களை பிடித்துக் கொண்டிருக்கிறோம் என்றான். தயவு செய்து உதவி செய் என்று மீண்டும் கெஞ்சி கேட்டேன். அவன், அப்படியானால் நீ எத்தனை டாலர் கொடுப்பாய் என்றான். நான், என்னிடம் இருக்கும் எல்லாம் தருகிறேன் என்றேன். எவ்வளவு என்றான். ஐந்து டாலர் என்றேன். முப்பது டாலர் தர வேண்டும் என்றான். இறுதியில் பதினான்கு டாலருக்கு சம்மதித்த பின் வலையை வீசி பீட்டரை மேலே இழுத்து கொண்டு வந்தான். நான் எவ்வளவோ உதவி செய்தும் அவர் பிழைக்கவில்லை. எத்தனை எத்தனை தன்னலம், இரக்கமற்ற தன்மை, எத்தனை சந்தர்ப்பங்கள்ல நாம் அப்படி இருந்திருக்கிறோம். நல்ல சமாரியன் உவமையில சொல்லப்பட்ட லேவியனை போல, ஆசாரியனை போல விலகி போயிருக்கின்றோமா என்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. அல்லது அந்த லேவியனை போல இருந்திருக்கிறோமா என்பதையும் சிந்தித்து பார்ப்போம். அது அவனுடைய தளபதி, நான் என்ன செய்ய முடியும் என்று சொல்லியிருக்கிறோமா? உன் சகோதரன் எங்கே என்று உன்னிடம் கேட்கும்போது காயினை போல நான் ஏன் என் சகோதரனுக்கு காவலாளியோ என்று சொல்லும் நிலைமை வராதிருக்க ஜாக்கிரதையாயிருப்போம். நாம் நம் சகோதரர்களுக்கு காவலாளியாக இருந்து எச்சரிக்கையோடு அவர்களை ரட்சிப்பின் வழியில நடத்துவோம். அதுவே தேவ பார்வையில புத்தியுள்ள ஆராதனை என்று பிரசங்கம் பண்ணினாராம். நம்முடைய நடத்தையிலும் பேச்சிலும் மற்ற எந்த காரியத்திலும் பிறருக்கு நன்மை உண்டாக நடந்து கொள்ள வேண்டும். நல்ல சமாரியன் செய்ததை நினைத்து கொள்ளுங்க. நம்மால் இயன்ற நன்மைகளை செய்ய பழக வேண்டும். அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள். எப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார் என்று எபிரேயர் பதிமூன்று பதினாறு கூறுகிறது.
மழை துளி பயிர் மேல் பொழியும், என் உபதேசம் பொழியும். பனி துளி புல் மேல் இறங்கும், என் வசனமும் இறங்கும்.
உபாகமம் முப்பத்தி ரெண்டு இரண்டு.